அஸ்ஸலாமு அலைக்கும் ஹை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் வேர் பண்ணிருக்க மாதிரி லாங் டாப் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே போட்டது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாங்கில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வரும். ஆனால் ப்ரைஸ்மே சரி, கலர் வைஸ்மே சரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சேல் பண்ண போகிறோம். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் அவைலபிளாக இருக்குது. நெக் டிசைன் மட்டும் டிஃபர் ஆகிட்டே இருக்கும். மற்றபடி கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பரான காட்டன் ரயானில் கொடுத்துருக்காங்க. கிளாத் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஏதாவது பீஸ் வேணும் ஒன்னே ஸ்க்ரீன் அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெக்கு மட்டும் எம்ப்ராய்டரியில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. காட்டக்கூடிய ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே சரி, ஒவ்வொரு பிரிண்ட்லையும் சரி, எல்லாத்துலையுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட சைஸ் அவைலபிளாக இருக்குது. மறக்காம உடனே ஸ்க்ரீன் அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி Restock எடுத்துட்டோம். மறுபடியும் மறுபடியும் நம்ம கஸ்டமர் கேட்குற ஒரே இது இந்த மாதிரி டாப் நமக்கு வேணும் அப்படின்றதா நீங்கள் ஹோல்சேலாக எடுத்துக்கலாம், ரீட்டெயிலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் தான் சேல் பண்ணுறோம். எங்கேயுமே நீங்கள் இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாது. நம்ம Halima readymades மட்டும் தான் ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டால் மட்டும் தான் எங்களால் ப்ரைஸில் சேல் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டில் வச்சு. அவங்களுக்கு ஒரு இந்த வீடியோ வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டூ ஒன் டபுள் நைன் வாங்க முடியாது. நம்ம ஷாப்பில் மட்டும் தான் ரேட் கம்மியாக கொடுக்குறோம். மறக்காம நம்ம full video full video skip பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ல கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா one double nine. Super super கலர்ஸ்ல நம்ம கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கோம். மறக்காம இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்களே குழம்பிடுவீங்க எந்த கலராக நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. நம்ம Halima readymades நிறைய கலர்ஸ் கொண்டு வந்துருவோம் நம்ம கஸ்டமர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதில் எந்த கலர் வேணாலும் ஒரே ஸ்க்ரீன் நம்பர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம M to double X size அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லையும் சரி, ஒவ்வொரு பிரிண்ட்லையும் சரி, அவ்வளோ கலர் கொண்டு வந்திருக்கோம். நூறு பீஸ் நம்ம அவைலபிளாக இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் இல்லை அன்லிமிடெட் ஸ்டாக்னு சொல்லலாம். பார்க்க அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. வேணா உடனே ஸ்க்ரீன் நம்பர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாகும் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு, உடனே நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாம். நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய யூடியூப் லிங்காக இருக்கட்டும், ஷாப்பாக இருக்கட்டும், நிறைய பேர் நிறைய இடத்துல தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் மறக்காம நம்ம வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரியான ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஷால்லா பெருநாள் வரப்போகுது, அதுக்கு நிறைய கலெக்ஷன் நம்ம வந்து ஆர்டர் போட்டுருக்கோம். நிறைய சரக்கு சரக்கு நம்ம கடைக்கு வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தா தான், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம போகிற ஒவ்வொரு ஆஃபரையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குவான்டிட்டி சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். குவாலிட்டி சொல்லவே வேணாம், சூப்பராக வந்திருக்கு. நம்ம கடையோட ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வந்து நம்மள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் லோ பிரைஸ்ல வாங்கணும், ஆனால் பெஸ்ட் குவாலிட்டியாக வாங்கணும். நிறைய பேர் ஒவ்வொரு ஷாப்பையும் பார்க்கும்போது இவ்வளோ ரேட் விற்கிது, நம்மளால வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பீப்புளுமே சரி, நம்மளுடைய லோ பிரைஸ்ல அதுவும் பெஸ்ட் குவாலிட்டியில் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி எல்லாருமே வேர் பண்ணணும். இந்த சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த மாதிரி ஐட்டம் தான். கண்டிப்பாக அதுக்காக ஏம் பண்ண நம்ம ஷாப்பு. நம்ம ஷாப்புக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ மட்டும் தான் எங்களால் லோ பிரைஸ்ல நம்ம பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்க முடியும். இது வந்து லோ பிரைஸாக இருக்க பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குமான்னு சொல்லி நீங்கள் நம்ம இது பண்ணவே வேணாம். நம்ம சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே சரி, நம்ம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தேடி தேடி ஒன்று ஒன்றுமே கொண்டு வந்திருக்கோம். இன்ஷால்லா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பார்த்தீங்கன்னா Halima readymades இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் Halima readymades இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டால் மட்டும் தான் எங்களால் இவ்வளோ தூரத்துக்கு போக முடியும். ஆல்ரெடி வந்து இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாங்காக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லென்த் அதிகமாகவே வந்திருக்கு. மறக்காம பர்ச்சேஸ் பண்ணுங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே மாறிக்கிட்டே இருக்கும். கலர் வைஸ்மே சரி, அவ்வளோ சூப்பரான கலர் மாறிக்கிட்டே தான் இருக்கு. அவ்வளோ சூப்பரான கலர்ல வந்து எந்த கலர் சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாம நீங்களே குழம்பி போயிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு செலக்ஷன் பீஸ் நம்ம எடுத்திருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக. நம்ம எவ்வளவு வந்து நம்மளுக்கு எவ்வளவு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எப்படி போட்டால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்ம கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்காக பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வந்து நாலு பீஸாகவும் எடுத்துக்கலாம், ஆறு பீஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். கொரியர் போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة. عندي لك رقصة قوية يا الحبيب، اسمها الصبوحة خطبها نصيب، مد يدك كنا بتعطيها كف وهز شتفك حيل خلك شبيب. عطني رقصة الفريسة زيد عليها شوي عندي بيزة، حق المحتر اللي نعرفه صيده، سوي لي وقفة أنا هيبة، عيل سوي لي رقصة بياع يبلي.
دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة. عندي لك رقصة قوية يا الحبيب، اسمها الصبوحة خطبها نصيب، مد يدك كنا بتعطيها كف وهز شتفك حيل خلك شبيب. عطني رقصة الفريسة زيد عليها شوي عندي بيزة، حق المحتر اللي نعرفه صيده، سوي لي وقفة أنا هيبة، عيل سوي لي رقصة بياع يبلي يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة. عندي لك رقصة قوية يا الحبيب، اسمها الصبوحة خطبها نصيب، مد يدك كنا بتعطيها كف وهز شتفك حيل خلك شبيب. عطني رقصة الفريسة زيد عليها شوي عندي بيزة، حق المحتر اللي نعرفه صيده، سوي لي وقفة أنا يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز تفوز والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصلة، يا أخي تفوز.